ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் பொறாமைப்படுவதாக இருந்தால் இரண்டே இரண்டு விடயத்தில் பொறாமைப்படலாம். இரண்டே இரண்டு விடயத்தில் பொறாமைப்படலாம். அதிலே ஒன்று, அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு அல் குர்ஆனை கொடுத்திருக்கிறான். அந்த மனிதன் அந்த அல் குர்ஆனை இரவு விடிய விடிய ஓதுகிறான். பகல் முழுக்க அதை இந்த உலகத்திலே படித்து அல் குர்ஆனை அப்படி வாசிக்கக்கூடிய மனிதனை பார்த்து, அல்லாஹ் அவனுக்கு வேதத்தை கொடுத்தானே, அல்லாஹ் அவனுக்கு குர்ஆனை கொடுத்தானே, எனக்கும் இப்படி தந்திருந்தால் நான் படித்திருக்கலாமே என்று ஆச்சரியப்படக்கூடிய பொறாமைப்படக்கூடிய மனிதனை பார்த்து நாம் இந்த உலகத்தில் பொறாமைப்படலாம். இன்னும் ஒன்று, ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறான், சொத்தை கொடுத்திருக்கிறான். அவருக்கு வழங்கப்பட்ட சொத்தை அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே தான தர்மம் செய்கிறார், ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கிறார், நல்ல காரியத்துக்காக செலவழிக்கிறார். அவரை பார்த்து நாம் பொறாமைப்படலாம். அல்லாஹ் எனக்கும் இப்படியான சொத்துக்களை தந்தால், இப்படியான வசதி வாய்ப்புகளை தந்தால் நானும் அல்லாஹ்வுடைய பாதையிலே நின்று ஏராளமாக தாராளமாக ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் செலவு செய்வேனே என்று பொறாமைப்படலாம் என்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஆனா நமக்கெல்லாம் இருக்கிற பொறாமை என்ன தெரியுமா? இவருக்கு அவர் ஊடு கொடுத்தாரு, இவருக்கு எனக்கு ஊடு தரல, அவருக்கு இந்த ஜம்மியா ஊடு கட்டி கொடுத்த எனக்கு ஊடு தரல, அவருக்கு பெரிய பள்ளி எனக்கு சின்ன பள்ளி, அவருக்கு தண்ணி கிடைச்சிச்சு எனக்கு தண்ணி கிடைக்கல, அவருக்கு அரிசி மூடை கிடைச்ச எனக்கு அரிசி மூடை கிடைக்கல, அங்க இறைச்சி பார்சல் கிடைச்ச எனக்கு இறைச்சி பார்சல். நமக்கு இந்த உலகத்துல தீன் சம்பந்தமான கவலையை தவிர தீன் சம்பந்தமான கவலை இல்லையே. அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர நமக்கெல்லாம் இருக்கிற கவலை அதுதானம்மா. நமக்கெல்லாம் இருக்கின்ற வேதனையும் வேட்காடும் இதுதான் என்பதை என்ன செய்யக்கூடாது, நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த உலகத்தில் வாழ்ந்த ஹாலித் இப்னு வலீத் எப்படிப்பட்ட ஒரு போராளி, எப்படிப்பட்ட ஒரு போராளி இந்த ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் ஆசையெல்லாம் என்ன தெரியுமா? பல யுத்தத்துக்கு போனவர். எல்லா யுத்தத்திலும் ஹாலித் இப்னு வலீத் வந்தால் அந்த யுத்தம் வெல்லும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு வீரமிக்கவர், துணிச்சல் மிக்கவர். அப்படிப்பட்ட இந்த ஹாலித் இப்னு வலீத் அவருடைய ஆசை என்ன தெரியுமா? நான் ஒரு போராட்டத்தில் போராடணும், என்னை எதிரிகள் அவர்களுடைய ஆயுதத்தினால் குத்த வேண்டும், என்னுடைய உடம்புகளில் ஆயுதம் ஏற வேண்டும், ஈட்டிகள் ஏற வேண்டும், காபிர்கள் எதிர்க்கக்கூடியவர்கள் என்னை கொலை செய்ய வேண்டும், நாளை மறுமையிலே நான் ஷஹீது என்ற அந்தஸ்தோடு இறைவனுடைய சன்னிதானத்தில் நான் நிற்க வேண்டும், இறைவனுடைய சன்னிதானத்தில் ஷஹீது என்ற அந்தஸ்தோடு நான் நிற்க வேண்டும். சஹாபாக்கள் சொல்லுவாங்களாம், ஹாலித் இப்னு வலீத் எந்த படைக்கு தலைமை தாங்குகிறாரோ அந்த படை வெல்லும், அந்த படை வெல்லும். ஹாலித் இப்னு வலீத் ஒரு படைக்கு போகிற போது அந்த படை தோப்பதை போன்று தெரிந்தால் அவர் அந்த படையுடைய முழு பொறுப்பையும் தலைவராக தலைமை ஏற்றுக்கொண்டால் அந்த படை வெல்லும். அப்படிப்பட்ட ஒரு வீரர் இந்த ஹாலித் இப்னு வலீத் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஷஹீதுடைய பாக்கியத்தை கொடுக்கவில்லை. ஒரு நாள் அப்படியே மௌத்துடைய நேரம், அம்மா மரணிக்க போகிறார். அப்படி அவரை வளத்தாட்டி வச்சிருக்கிறாங்க. மௌத்தாக போறார், வளத்தாட்டி வச்சிருக்கிறாங்க. ஹாலித் இப்னு வலீத் ரதி அவர்கள் சொன்னார்கள், ஷகலனி அங்கல் ஜிஹாத், என்னை இந்த உலகத்துல குர்ஆனை பார்த்து சொல்றார், குர்ஆனை பார்த்து மரண நேரத்தில் பேசுகிறார். என்ன சொன்னார் தெரியுமா? இந்த உலகத்தில் யுத்தம் செய்கிற போது அந்த யுத்தத்தில் வெல்ல வேண்டும், போராட வேண்டும், ஷஹீதாக வேண்டும், முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும், காபிர்கள் தோக்க வேண்டும், இப்படி என்ற எண்ணத்தோடு இந்த உலகத்தில் யுத்தம் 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 என்று எல்லா காலத்தையும் நான் செலவழித்து விட்டேன். என்னை யுத்தத்தில் நான் நிறையவே பராக்காக்கி கொண்டேன். குர்ஆனை பார்த்து சொல்றார், குர்ஆனே உன்னை நான் ஓதாம யுத்தம் யுத்தம் என்று யுத்தத்திலேயே என்ற காலத்தை கழித்து விட்டேனே, யுத்தம் என்னை பராக்காக்கி விட்டது என்று அழுதாராக இருந்தால், சுபஹானல்லாஹ், ஒரு நாளையில 40 வயதிலும் 50 வயதிலும் 60 வயதிலும் நாளையோ நாளை மறுதினமோ இந்த உலகத்தை விட்டு பிரிய இருக்குகின்ற எனக்கும் உங்களுக்கும் ஒரு நாளில் இந்த குர்ஆனை இன்னும் ஒழுங்கா ஓத முடியலையே, இந்த குர்ஆனை இன்னும் சரியா வாசிக்க முடியலையே, இந்த குர்ஆனை இன்னும் ஒழுங்கா பாடமாக்க முடியலையே, இந்த குர்ஆனை இன்னும் என்ற பிள்ளைக்கு சிறப்பான முறையில் நான் கற்றுக் கொடுக்க முடியலையே, இந்த குர்ஆனை இன்னும் நான் என்னுடைய பிள்ளைய ஹாஃபிலாக ஆக்குகின்ற பணியில் ஈடுபடவில்லையே என்ற ஒரு கவலை, ஒரு கண்ணீர். யோசிச்சு பாருங்க, வயல் சரியா விளைச்சல தரலையே, சரியா தண்ணி கிடைக்கலையே, இந்த நோயில இருந்து என்னால எழும்ப முடியலையே, என்ற பிள்ளோட திருமணம் இடையில அறுந்து போச்சே, வேதனை, கண்ணீர் வருகிறது. வேதத்தை பார்த்து ஒரு நாள் வேதனைப்பட்டவர்கள், வாசிக்கல்ல, படிக்கல்ல, இந்த குர்ஆனை ஓதல்ல, இந்த குர்ஆனுடைய சிறப்பு இம்மாத்திரம் இருக்கிறது. இதுவரைக்கும் இத்துணை வயது காலத்திலும் ஒரே ஒரு நபர் நம்முடைய பள்ளியிலே உள்ள இமாமை அணுகி, இந்த சூரா என்ன சொல்கிறது, இந்த அத்தியாயம் என்ன சொல்கிறது, இதை ஓதினால் என்ன சிறப்பு, இது என்னத்தை பேசுகிறது, நான் ஓதுகிறேன் சரியா என்று பாருங்கள், இந்த சூறாவை பாடமாக்கியிருக்கிறேன், பிழை இல்லாமல் நான் பாடமாக்கியிருக்கிறேனா கொஞ்சம் கேளுங்களேன். ஒரு நபர், ஒரு நபர், அல்லாஹ் அக்பர், இல்லாம ரஹிம் அல்லாஹ், ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம், நிறைய பேருக்கு இல்லாம தான் இருக்குது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாக போறார். மரண நேரம் ரசூலுல்லாஹ் கடைசி ஹஜ்ஜ முடிச்சிட்டு மதீனாவுக்கு வாராரு.
வாராரு.
சுதா ரசூலுல்லாவுக்கு தலைவலி, தாங்க முடியாத வலி, வலியில ரசூலுல்லாஹ் துடிக்கிறாரு, மயக்கம்.
தலைவலி, அந்த வலி, இருக்கிறாரு, மயக்கம்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுட்டாங்களான்னு கேட்டாங்க.
அவர்கள் கேட்டாங்க,
தொழுதுட்டாங்களா மக்கள் அப்படின்னு கேட்டாங்க.
கேட்டாங்க,
திரைச்சியிலேயே விரிச்சு பார்த்தாங்க, ஆக்கள்லாம் தொழுகைக்கு வந்திருக்கிறாங்க.
பார்த்தாங்க, வந்திருக்கிறாங்க,
தொழுவிட்டாங்களான்னு கேட்டாங்க. இல்லன்டாங்க.
இல்லண்டாங்க.
ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முரு அபா பக்கர் ஃபல் யுஸல்லி பின்னாஸ், அபூபக்கரை மக்களுக்கு தொழுவிக்க சொல்லுங்களேன் அப்படின்னாங்க.
அப்படின்னா
அபூபக்கரை மக்களுக்கு தொழுகை நடத்த சொல்லுங்கள் அப்படின்னாங்க.
அப்படின்னாங்க சொல்றாங்க.
ஆயிஷா நாய் சொல்றாங்க, அபூபக்கர் மகளார் வாப்பாவை பத்தி சொல்லுகின்ற செய்தி, இன்ன அபா பக்கர் ரஜுலுன் ரகீக், எந்த வாப்பா இலகிய மனமுடையவர், அவருடைய உள்ளம் சொஃப்டானது, அவர் மிக நீண்ட நேரம் தொழுவிக்க முடியாது, அவர் தொழுவித்தால் அவர் அழ ஆரம்பித்து விடுவார், அவர் குர்ஆனை ஓதினால் அவருடைய அழுகைதான் அவரை மிகைத்து விடும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த உலகத்தில முதலாவது ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை இருந்தது.
மகளார் செய்தி, உடையவர், முடியாது, அழுகைதான் அளவுக்கு
அபூபக்கர் ரலியல்லாஹு எங்க இருப்பாங்க? அபூபக்கர் ஃபில் ஜன்னah, அபூபக்கரே நீங்கள் சுவர்க்கவாதி, அபூபக்கரே நீங்கள் சுவர்க்கவாதி ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அபூபக்கரை பத்தி